நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் வந்து முப்பத்தி ஏழு பேர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் இன்று இ பட்ஜெட், காகிதமெல்லாம் இ பட்ஜெட் முதல் முறையாக தாக்கல் செய்ய போகிறாங்க. முக்கியமான அறிவிப்புகள் வெளிவரலாம் அப்படின்னு எதெல்லாம் எதிர்பார்க்கலாம். கல்வித்துறை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி மாற்றத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்று நினைக்கலாம். கண்டிப்பாக க வரும் இருபத்தி ஏழாம் தேதி கல்வித்துறைக்கான பட்ஜெட் அறிவிக்கின்ற ஒரு பட்சத்தில் ஆசிரியர் நியமனங்கள் பற்றிய அறிவிப்பு கண்டிப்பாக வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கலாம். இந்த தகவல் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மாற்றங்கள் உருவாகும்.